ஹலோ விவர்ஸ், ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுமே தற்போது ஆசிய கோப்பை T20 தொடருக்காக தான் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்து தொடர் முடிவடைந்து சரியாக 35 நாட்கள் பிறகுதான் இந்த தொடர் நடைபெறுகிறது. இதனால் கிரிக்கெட் ரசிகர்கள் இந்த தொடர் எப்போது தொடங்கும் என எதிர்கொண்டு காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அட்டவணைப்படி இந்த தொடரானது இந்தியாவில் நடைபெற்று இருந்திருக்க வேண்டும். ஆனால் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக அந்த நாட்டு வீரர்கள் இந்தியாவில் விளையாட மறுத்துவிட்டனர். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டி ஐக்கிய அரபு அமீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெற உள்ளது. ஆசிய கிரிக்கெட் சங்கத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவர் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலினுடைய தலைவராகவும் இருக்கின்றார். இந்த நிலையில் தன்னுடைய பவரை வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி ஆசிய கோப்பையில் பாகிஸ்தான் விளையாடும் போட்டிகள் அனைத்தையுமே துபாயில் நடத்துவது போல் அட்டவணையை வந்து பார்த்திங்கன்னா தயாரித்து இருக்கின்றார். இதுதான் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்தியா முதல் 2 போட்டிகளை துபாயில் விளையாடினாலும் மூன்றாவது போட்டியை வந்து பார்த்திங்கன்னா அபுதாபியில் விளையாடுகிறது. ஆனால் கடந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் இந்தியா விளையாடிய அனைத்து போட்டிகளும் துபாயில் நடந்தது. இது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது. பாகிஸ்தானைச் சேர்ந்த பலரும் இதற்கு கண்டனம் தெரிவித்தார்கள். மற்ற நாடுகள் எல்லாம் வெவ்வேறு மைதானங்களில் விளையாடும் போது இந்தியா மட்டும் எப்படி ஒரே மைதானத்தில் விளையாடலாம், அருகில் உள்ள அபுதாபியிலும் ஒரு போட்டியை வைத்திருக்கலாமே என்று பல கேள்விகளை வந்து பார்த்திங்கன்னா கேட்டனர். இந்தியா ஒரே மைதானத்தில் விளையாடியதால் தான் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றது என்று வந்து பார்த்திங்கன்னா பலருமே வாய்க்கூசாமல் வந்து பேசுகின்றார்கள். இந்தியா செய்ததை தவறு என்று சொல்லிவிட்டு தற்போது அதையே பாகிஸ்தானும் மீண்டும் செய்துள்ளது. இதற்கு ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். இதனை வந்து பார்த்திங்கன்னா சுட்டிக்காட்டி எங்களை குறை சொன்ன நீங்கள் அதே தானே வந்து பார்த்திங்கன்னா செய்கின்றீர்கள், எங்களுக்கு வந்தால் ஒரு நியாயம், உங்களுக்கு வந்தால் ஒரு நியாயமா என்று கேள்விகளை கேட்டு வருகின்றனர்.